வணக்கம். நாம எல்லாரும் காலையில எந்திரிச்சதும் ஒரு கப் காஃபி இல்லனா டீ குடிப்போம் இல்லையா? ஆனா அந்த ஒரு கப் பாலுக்கு பின்னாடி இந்தியாவுல எவ்ளோ பெரிய பால் தொழில் இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இப்போ Artificial Intelligence, அதாவது AI, இந்த துறையையே தலைகீழா மாத்த போகுது. அது எப்படின்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வீட்டு மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, அதுவே உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனா எப்படி இருக்கும்? எனக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்கு, வந்து பாருங்கன்னு சொன்னா ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்குல்ல. ஆனா இது இனி கற்பனை இல்ல, AI மூலமா இது நிஜமாகிட்டு வருது.
சரி, முதல்ல நம்ம வாழ்க்கையில பாலோட இடம் என்னன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டுல மாடுங்கிறது வெறும் ஒரு விலங்கு இல்ல, அது நம்ம குடும்பத்துல ஒருத்தர். காலையில ஃபில்டர் காஃபில ஆரம்பிச்சு தை மாசம் கொண்டாடுற பொங்கல் வரைக்கும் பாலும் மாடும் இல்லாம நமக்கு எதுவுமே இல்ல. இது வெறும் கலாச்சாரம் மட்டும் இல்லைங்க, நம்ம பொருளாதாரத்தோட முதுகெலும்பே இல்லதான்.
இதுல நாம எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? உலகத்திலேயே பால் உற்பத்தியில நாம தான் நம்பர் 1. ஆமாங்க, நம்பர் 1. உலகத்துக்கே பால் கொடுக்கற ஒரு பெரிய சக்தியா இந்தியா இருக்கு.
ஆனா இந்த நம்பர் 1 இடத்துக்கு பின்னாடி நம்ம விவசாயிகளோட கஷ்டங்கள் நிறைய இருக்கு. ஒரு பக்கம் தீவன விலை ஏறிட்டே போகுது, இன்னொரு பக்கம் மாடுகளுக்கு மடிநோய் மாதிரி வியாதிகள் வருது. போதா குறைக்க இந்த வெயில் வேற வாட்டி வதைக்குது. சரியான நேரத்துல ஒரு டாக்டர் உதவி கூட கிடைக்காம நம்ம விவசாயிகள் தினமும் எவ்வளவோ சவால்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாதான் வந்திருக்கு டிஜிட்டல் வெட். இது என்னமோ பெரிய டெக்னாலஜின்னு பயப்பட வேண்டாம். இது வேற ஒன்னும் இல்ல, நம்ம AI தான். ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு ஸ்மார்ட் அசிஸ்டன்ட் மாதிரி இது வேலை செய்ய போகுது. அப்போ ஏஐனா என்ன? ரொம்ப சிம்பிள். நாம மனுஷங்க எப்படி யோசிக்கிறோமோ, புது விஷயங்களை கத்துக்கிறோமோ, அதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் யோசிச்சு கத்துக்கிட்டு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சா அதுதாங்க AI. அவ்வளோதான். இந்த AI technology நேத்து முளைச்சதில்ல. 1950கள்ல மெஷினால யோசிக்க முடியுமான்னு ஒரு கேள்வியோட ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு நம்ம போன்ல இருக்கிற சிரி, அலெக்சா வரைக்கும் வந்து நிக்குது. இது பல வருஷ உழைப்புங்க.
சரி, இந்த ஏஐய நம்ம மாட்டுப் பண்ணையில எப்படி உதவுதுன்னு பார்க்கலாமா? இனிமே கண்ணால பார்த்து ஒருவேளை இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு யூகிக்க தேவையே இல்ல. 24 மணி நேரமும் துல்லியமான டேட்டாவோட ஸ்மார்ட்டான முடிவுகளை எடுக்க முடியும்.
யோசிச்சு பாருங்க, முன்னெல்லாம் ஒரு மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது சோர்வா இருக்கிறத நம்ம கண்ணால பாக்குற வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனா இப்போ AI உதவியோட சென்சார்கள் மூலமா 24/7 மாடுகளை கண்காணிக்கலாம். அதோட உடம்பு சூடு, அது எவ்ளோ நடக்குதுன்னு எல்லாத்தையும் AI கவனிச்சுட்டே இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன மாற்றத்தை கூட அது கண்டுபிடிச்சு சொல்லிடும்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றேன், ரொம்ப சிம்பிள். 1, மாட்டு மேல ஒரு சின்ன சென்சார். அது மாட்டோட ஹெல்த் டேட்டாவை சேகரிக்கும். 2, அந்த டேட்டா உடனே விவசாயியோட போன்ல இருக்கிற ஆப்புக்கு வந்துடும். 3, மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னா உடனே விவசாயிக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் போயிடும். அவ்வளவுதாங்க விஷயம். இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
ஒவ்வொரு மாட்டுக்கும் தனிப்பட்ட கவனிப்பு கிடைக்கும். ஒரு பண்ணையில 100 மாடு இருந்தாலும் சரி, எந்த மாட்டுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தேவைன்னு தனித்தனியா ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பெரிய வரம் இல்லையா?
ஏஐக்கு சில சூப்பர் பவர்ஸ் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, மடிநோய் மாதிரி பெரிய வியாதிகளை அது வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு சொல்லிடும். இதனால மருத்துவ செலவு ரொம்பவே குறையும். மாடு சினைக்கு வர்றதுக்கு சரியான நேரம் எதுன்னு கரெக்டா சொல்லும். இன்னைக்கு எவ்ளோ பால் கிடைக்கும்னு காலையிலே கணிச்சு சொல்லிடும். இன்னும் சொல்லப்போனா மாடோட முகத்தை வச்சே அதை அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு technology வளர்ந்துருச்சு.
இந்த technology சும்மா இல்ல, ரொம்பவே துல்லியமானது. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒரு மாடு எப்போ கண்ணு போட போகுதுன்னு 2 நாளைக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 88% துல்லியமா ஒரு AI சொல்லிடுது. யோசிச்சு பாருங்க, இதனால சரியான நேரத்துல அந்த மாட்டுக்கு உதவி செய்ய முடியும், கன்று இறந்து போறதை தடுக்க முடியும். இது விவசாயிக்கு எவ்ளோ பெரிய உதவி! சரி, இவ்ளோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இதுல சில சவால்களும் இருக்கு. இந்த டெக்னாலஜியை நம்ம ஊர்ல, நம்ம கிராமங்கள்ல கொண்டு வர்றது அவ்ளோ சுலபம் இல்ல. அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
முதல்ல இதுக்கான செலவு. இந்த சென்சார்கள் எல்லாம் கொஞ்சம் விலை அதிகம். அடுத்து நம்ம பல கிராமங்கள்ல இன்னும் சரியா இன்டர்நெட் கனெக்ஷன் கூட இல்ல. கரண்ட் கட் ஒரு பெரிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாம எல்லா விவசாயிகளுக்கும் ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ண தெரியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். சோ விலை குறைவான, எளிமையா பயன்படுத்தக்கூடிய technology நமக்கு ரொம்ப அவசியம்.
ஆனா இந்த சவால்களை எல்லாம் நம்மால ஜெயிக்க முடிஞ்சா ஒரு புதிய ஸ்மார்ட்டான வெண்மை புரட்சியை நம்ம உருவாக்க முடியும். பல வருஷத்துக்கு முன்னாடி ஆபரேஷன் ஃப்ளட் மூலமா பால் உற்பத்தியில ஒரு பெரிய புரட்சி செஞ்சோம். இப்போ டேட்டாங்கிற ஆயுதத்தை வச்சு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்தாச்சு.
இந்த நம்பர்ஸ் கொஞ்சம் பாருங்களேன். நம்ம பால் சந்தை எவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்குன்னு தெரியும். 2025ல நம்ம மார்க்கெட் மதிப்பு சுமார் 21,000 பில்லியன் ரூபாய். ஆனா 2034ல இது கிட்டத்தட்ட 58,000 பில்லியன் ரூபாயை தாண்டும்னு சொல்றாங்க. அடேங்கப்பா, 2 மடங்குக்கும் மேல! எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாருங்க.
சரி, இவ்ளோ பெரிய வளர்ச்சியால நமக்கு என்ன லாபம்? ரொம்ப சிம்பிள். ஒன்னு, நம்ம விவசாயிகளோட வருமானம் அதிகமாகும், அவங்க வாழ்க்கை தரம் உயரும். ரெண்டு, நம்ம வீட்டுக்கு வர்ற பால் இன்னும் தரமானதா சுத்தமானதா இருக்கும். சோ விவசாயிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிக்கலாம். நம்ம விவசாயிகளுக்கு மாடுங்கிறது வெறும் பால் கறக்கிற மிஷின் இல்ல, அது அவங்க வீட்ல ஒருத்தர். அந்த பாச பிணைப்பு ரொம்ப ஆழமானது. இப்போ இந்த technology எல்லாம் உள்ள வர்றதால அந்த மனுஷனுக்கும் மாட்டுக்கும் இடையிலான பந்தம் இன்னும் வலுவாகுமா, இல்ல எல்லாமே டேட்டா நம்பர்ஸ்னு மாறி அந்த உறவு இயந்திரத்தன்மை ஆயிடுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.